புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். இது நாயுடு இனத்திற்கு இந்தியா முழுவதும் செய்யக்கூடிய ஆன்லைன் சேவை, திருமண சேவை. இதில் 100% உண்மைங்க. இதை வந்து நாங்கள் வந்து ஏமாற்றுறதோ இல்லை உங்கள் காசை வாங்கி நாங்கள் இது பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம இனத்துக்கு நம்முடைய மக்களுக்காக செய்யக்கூடிய சேவை. அதாவது கொண்டு போய் மற்ற இனத்தில் கொண்டு போயிட்டு 10 லட்சம், 5 லட்சம், 5000, 7000 இப்படி நிறைய நமது மக்கள் ஏமாறுறாங்கங்கிற ஒரே காரணத்திற்காக நமது இனத்திற்கு பயன்படட்டுங்கிறதுக்காக ரூபாய் ஒரு ஜாதகத்துக்கு ரூபாய் 40 மட்டும் வாங்கிட்டு நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். நம்ம எங்கள் குடும்பம் செஞ்சிட்ருக்கோம் கோவை மாவட்டத்தில் இருந்துங்க. வேறு பதிவு கட்டணங்கிறது எதுவும் வாங்குறதில்ல. நீங்கள் கல்யாணம் முடிச்சு இது கொடுங்கன்னு கேட்குறது கிடையாது. வேறு வந்து புரோக்கராக நின்று எதுவும் செய்கிறது கிடையாது. நீங்கள் நம்பினீங்கன்னா, இனத்தை நம்பினீங்கன்னா, அதாவது இனத்துக்காரரை நம்பணும். நீங்கள் இனத்துக்காரனை நம்பாமல் மற்ற இனத்துக்காரர் ஏமாற்றிட்டான்னு எங்ககிட்ட நிறையா பேர் வந்து சொல்கிறது வந்து சங்கடமாக தெரியுது. நம்ம இனத்துக்காரர் யாரும் நம்ப மாட்டாங்க. நம்ம இது கேட்டால் காசு எடுத்துகிட்டு ஓடிடுவாங்களோன்னு. தயவு செய்து நம்புங்க.